வேலனே செந்தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலுமெங்கே. வேலனே செந்தமிழ் வித்தகானி கொண்ட வெற்றி வடிவேலுமெங்கே. விண்ணவர் குறை தீர்த்த விமலனே உன்னருமை வஞ்சேவர் கொடியுமெங்கே. கோலாகல குமரி வள்ளி தெய்வானையுடல் கோலாகல குமரி வள்ளி தெய்வானையுடல் கோலமயில் தானுமெங்கே. கோலாந்தியந்தன் குழந்தையாய் வந்ததே, கோலாந்தியந்தன் குழந்தையாய் வந்ததே. குமரனேகே ஆறுமுகனே. மயிலேறும் வடிவேலனே, மயிலேறும் வடிவேலனே, இந்த வயதான கிழவி முன் வாதாட வந்தாயோ. மயிலேறும் வடிவேலனே, வயலேயில் துணை நானந்தோ, சிறு பயலேயில் துணை நானந்தோ. பரிகாசம் புரிந்தேனே பரிந்தென்னை பொறுப்பாயோ. மயிலேறும் வடிவேலனே, கனி தந்து விளையாடினாய், உள்ளம் கனிவோடு என்னை நாடினாய். இனிதான தமிழ் தந்து எனையாளும் பெருமானே, தனியாய் நீ வர வேண்டுமோ முருகா, தனியாய் நீ வர வேண்டுமோ. இந்த தவக்கோலம் எனக்காகவோ? அருள் ஞான வடிவேலும் இருமாதர் புடை சூழ வரவேணும் மயில் மீதிலே. முருகா வரவேணும் மயில் மீதிலே.
முருகா முருகா, ஞானபண்டிதா, நீயா என்னை இப்படி சோதித்தது?
ஆம், தமிழால் உன்னோடு விளையாடவே யாம் இவ்வாறு வந்தோம். எங்கே நாம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல் பார்க்கலாம்.
ஐயனே, கேட்பதும் நீ, கேள்விக்கு பதில் சொல்ல வைப்பதும் நீ. உன்னையன்றி எனக்கு தனித்தன்மை ஏது?
எமது பூரண ஆசிகளை தந்தோம். சொற்தமிழால் எமது வினாவுக்கு விடை சொல்.
சித்தம்.
ஔவையே, உலகில் அரியது என்ன?
அரியது கேட்கும் வரிவடிவேலோய் அரிது அரிது மானிடராதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் சீதலரிது. தானமும் தவமும் தான் சீவராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே.
அரியது கேட்டமைக்கு அழகாக தமிழில் விளக்கம் தந்த மூதாட்டியே, கொடியது என்ன?
கொடியது கேட்கில் வரி வடிவேலாய் கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமை அதனினும் கொடிது ஆற்றுணா கொடுநோய் அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டிரு அதனினும் கொடிது அவர் கையாரில் உறவும்பது தானே.
மிக்க மகிழ்ச்சி. சொல்லால் தமிழால் வெல்லாத உலகையெல்லாம் வெல்லும் திறமை படைத்த ஔவையே, பெரியது என்ன?
பெரியது கேட்கில் நெறிதமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான் முகல் படைப்பு நான் முகல் கரியமானுந்தியில் வந்தோம். கரியமானோ அலைகடத்துயின்றோன் அலை கடலோ குருமுனி எங்கையில் அடக்கும். குருமுனியோ கலசத்து பிறந்தோன் கலசமோ புவியிற் திருமண் புவியோ அறவிருப்பொருதலைப்பாரம் அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரும் உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம் இறைவரோ தொண்டருள்ள தொடுக்கம் தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே.
ஔவையே, வானவரும் உனது வாக்கிற்கு அடிமையாகி விடுவர் என்றால் அதில் வியப்பில்லை. இனியது என்ன?
இனி அது கேட்கும் தனி நெடுவேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனினும் இனிது ஆதியை தொழுதல் அதனினும் இனிது அறிவினது சேர்தல் அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே.
அரியது, கொடியது, பெரியது, இனியது அனைத்துக்கும் முறையோடு விடைபகன்ற ஔவையே, புதியது என்ன?
என்றும் புதியது பாடலென்றும் புதியது பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. முறுவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உனது தந்தை இறைவனுக்கும் வேலும் மயிலும் உனது தந்தை இறைவனுக்கும் வேலும் மயிலும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. சேர்ந்தவர்க்கு வழங்கும் கந்தன் கருணை புதியது. சேர்ந்தவர்க்கு வழங்கும் கந்தன் கருணை புதியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது, அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. முதலில் முடிவது முடிவில் முதலது, முதலில் முடிவது முடிவில் முதலது. மூன்று காலம் உணர்ந்த பேர்க்கு ஆறு முகம் புதியது. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீலில் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீலில் காவலனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சில் விளையாட, தித்திப்பது இறைவன் பெயரென பத்து தரும் பரமன் துணையென சுத்தத்துடு மனிதர் குலம் ஒரு இசை பாட.
கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் வெற்று புகழ் பெறுவார் அவர்கள் உறவாட. திக்கு பல திமி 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 என தக்க துணை தக தக தகவென தட்டக்கடல் அலையென நடமிடு உலகாட. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பத்தாகி எழிலோடு எமையாளவா. இயலிசை நாடகம் முத்தமிழ் தம்மிலே இயங்கிய உலகாளவா. அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் காடு கொடியாகவன அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட.
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே, சந்தனம் சேராகுமா? காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். பல்லக்கு பரிவாரம் பணிவுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. பல்லக்கு பரிவாரம் நடையுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோம் உள்ளத்தை வதை செய்தால், ஊருக்கு கதை சொல்வோம் உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே மகனே தெய்வத்தின் முகம் வாடுமே. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன். வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கிறது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே என் அருகினில் இருப்பாயடா.
முருகா.
யாரது?
ஞான பண்டிதா.
ஓ, ஔவையா?
ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாம் உணவும் கொடுத்த முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாமும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாமியைவது என்று நாணித்தான். முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவது என்று நாணித்தான பணித்தலையர் தரவில்லை. முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமி.
கனியை நாமீவதென்று நாணித்தான பணித்தலைய தரவில்லை. அப்பணித்தலைய தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாறு ஒரு பிழையில்லையே. பிரணமையான பணத்தை பிழிந்து ரதம் அன்பினொடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ. உனக்கென்ன விதமிக்க நீ நாமீவதென்று நாணித்தான் அப்பணித்தலைய தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாறு ஒரு பிழையில்லையே. முருகா உனக்குச் சாறு ஒரு பிழையில்லையே.
வேலவா, வேதம் முற்றும் கற்றவன் நீ. அதை உன் தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றவன். உனக்கு நான் அறிவுரை கூறலாமா? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் குமரா, உன்னிடத்தில் குறை காணலாமா? அப்பா, ஞானப்பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? அன்பு தெய்வமே, அருள் வடிவே, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று என் அறிவிற்கு சுட்டிக்காட்டிய தமிழ் கடவுளே, நீ தவறு செய்யலாமா? அம்மையப்பனிடம் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம், நீ திரும்பிச் செல்.
அவ்வையே, எவர் சொல்லுக்கும் நிற்காத நான் உன் குரல் கேட்டு நின்றதும் மீண்டும் திரும்பிச் செல்வேன் என்று முடிவு கட்டிவிட்டாய். அப்படி எண்ணாதே. அம்மையப்பனுக்கெல்லாம் கட்டுப்படாத நான் உன் தமிழ் புலமைக்காக சற்று நின்றேன். உன் பாட்டுக்கு நன்றி. வருகிறேன்
முருகா, வடிவேலவா, வானவர் தலை வல்லமையில் வாகனா,
அவ்வையே, வருகிறேன்.
வேதப்பொருளே, சுவாமிநாதா.
வேணொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா சக்தி வடிவேல் வடிவேல் வேல் சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. சக்தி வடிவேலொடும் மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ? முருகா உனக்கு குறையும் உளதோ? ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானா? முருகா நீ ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? எமது வினை படிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசாம் அப்பன் அன்னையாம் என்னவும் எண்ணினேன் தருவையரு பழனி மலையில் சந்ததம் குடிகொண்ட சங்கரன் கும்பிடும் என் தண்டபாணி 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 தெய்வமே.
அவ்வையே, நீ கூறும் சமாதானத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா?
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. கண்ணுண்டு கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணுண்டு கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய். கார்த்திகை பெண்பாலுண்டாய், திரு கார்த்திகை பெண்பாலுண்டாய். உலகன்னை அணைப்பாலே திருமேனி ஒரு சேர்ந்த தமிழ்ஞான பழம் நீ அப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு உண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் ஔவையில் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது.